கட்டுப்பாடாக நீங்க வந்ததுக்கு உங்களுக்கு கைகூப்பி வணக்கம் தெரிவித்து நன்றி இந்த மரத்தான் ஓட்டத்துக்கு வேற மேல அற வாங்குவேன் அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்திருக்கேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்திருக்கேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்கள்ல பத்திரிக்கையில் படிக்கிற ஸ்டாம்ப் போய்டுல கோயில்லங்க இங்க இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு அம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பைய கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல உள்ளவங்க பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேர் ஓடிக்க வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க விடுக்கப்படாது மீட்ரியில பரவேறு வாங்குறப்ப பனிஷ் பண்ணாத்தான் ஒழுங்கா ஓடுவாங்க இவங்க எல்லாம் சரி பார்த்தாங்க கேட்கல அதனால தான் போய் பத்து பதினைஞ்சு பேருக்கு அரை கொடுத்தவங்க எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்த்தான் நின்னாங்க இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருக்கு செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பது நாள் போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்றவங்க அடிச்சாரு ஏன் அடிச்சாரு இது என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பேர அது கீழே வந்து அது காரணம் தான் அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்க

என் பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க உங்களோட நான் ஸ்போர்ட்ஸ் மேன் நான் காலேஜ் வாலிபால் பிளேயர் ஆயிரம்